சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் ஒரு புதுமையான ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் இப்படி பண்ணலாமான்னு நீங்களாம் நினைப்பீங்க. அதில் இது சேமியாவில் ஒரு ரெசிபி சூப்பராக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இதை கொஞ்சம் நொறுக்கி விட்டுக்கோங்க. நொறுக்கி விட்டு 2 பேக்கெட் போடுறேன். வச்சுக்கிடணும். கொஞ்சம் ஒரு அரை கிலோ பாக்கெட்டு, அரை கிலோ போட்டிருக்கேன் சேமியா. அந்த அரை கிலோவுக்கு ஒரே ஒரு பவுலு 100 கிராம் மட்டும் ரவை போட்டிருக்கேன். அதில் தேவையான அளவு கொஞ்சோல சோடாப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இன்னும் இதில் பல வேறு திங்ஸ் எல்லாம் போட வேண்டியது இருக்குது. அதில் இந்த ஒரு அரை லிட்ரு தயிர் ஊற்ற போகிறேன் புளிப்புக்காக. இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. விரவி விட்டுக்கணும், நனையணும். நல்லா நனைஞ்ச விட்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா நனையட்டும். கொஞ்சம் நனையக்குள்ளே இதுக்கு என்னென்ன சேர்க்குறதுன்னு சேர்த்து போடுவோம். இப்படி இருக்கட்டும், நனையட்டும். அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு வேணுங்கிறத ரெடி பண்ணி வெள்ளைப்பூடு 4 பல் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு இருந்துருங்க புளி, ஒரு துளி புளி. இதில் பச்சையாக கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலையில் தேவையான அளவு உப்பு. சும்மா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஸ்பூனு சீனி. இதில் ஒரு 4 காரத்துக்கு மிளகாய் போதும். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். கிரேட் பண்ணிட்டு வந்துடுவோம். நல்லா நனைஞ்சிருச்சு. நல்லா இந்த வருங்க, நல்லா நனைஞ்சிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதில் ஒரு தாளிசம் போடணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பாருங்க, இதுலேயே கொட்டிடும். இந்த கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் வச்சுக்கோங்க. இதில் தான் இட்லி வைக்க போகிறோம். இதுலேயும் பாருங்க மணமாக இருக்குது. கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை காரத்துக்கு. செம்ம இட்லி. இந்த இட்லி நீங்கள் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது இருக்கட்டும், இப்படி ரெடி. இது இப்படி இருக்கட்டும். இதில் மூடி வச்சுக்கிடுவோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பாருங்க, இப்படி தட்டில் ஊற்றிக்கோங்க. நல்லா பஞ்சு போல் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க நல்லா ஈஸியாக ஒரு செகண்டில் பண்ணிடலாம் இந்த இட்லி. ஒன்றுமே இல்லை. நம்ம நனைய வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நனைஞ்சிரும். சேமியா இட்லி இதை வச்சுட்டு இதுக்கு என்ன செய்யறோம், இந்த மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மாவு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெந்துடும், நல்லா பக்குவமாக வரும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போயே அப்படியே மணக்குது. பாருங்க. சேமியா இட்லி. இதுக்கு காம்பினேஷன் சட்னி என்ன வைக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். பாருங்க, இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உளுந்து சேராதவங்களுக்கு, உளுந்த மாவு சாப்பிடாம இருக்கிறதுக்கு எல்லாமே இது நல்ல ஹெல்த்தியானது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்லா சாப்பிடுங்க. ஹெல்த்தியானது, எல்லாம் தாளிச்சிருக்கும், செம்மையாக இருக்கும். இதில் அப்படியே தூக்கி வச்சிருவோம். இல்லை இட்லி கொப்பரையிலையும் வைக்கலாம். நான் அவசரத்துக்கு இதில் வைக்கிறேன். காலையில் பிள்ளைங்க எங்கே போகணுன்ட்டு அதனால் இப்படி வச்சுருங்க. நல்லா வெந்தோடனே மணம் வரும், நல்லா தெரிஞ்சிடும். பாருங்கள், கொத்தமல்லி சட்னி வச்சேன். வதக்கலை ஒன்றும் செய்யலை. அந்த சட்னி அப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தலை சுற்றுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் அந்த சட்னியை அப்படியே வச்சு சாப்பிடுங்க. இந்த சட்னிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வத்தல், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். இதை என்ன செய்ய போகிறேன், அப்படியே அரைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துரும். எடுத்து இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே தேங்காய் தக்காளி சட்னி அரைச்சிக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்படி ஸ்பூன் வச்சு எடுத்தால் நல்லா வந்துடும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சேமியா இட்லி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இது பிறகு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. ஸ்பஞ்சு மாதிரி இருக்குது. இன்னொரு அப்படியே தூக்கி வச்சு வேகட்டும்.
நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க இட்லி, சேமியா இட்லி செமையாக இருக்குது. பாருங்க, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எந்த இட்லி எடுத்து பார்த்தாலும் பாருங்க, அப்படியே உள்ளேலாம் ஸ்பாஞ்சு மாதிரி வெந்திருக்கு பாருங்க. நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்குது. இந்த சூப்பராக இருக்குது, மெதுவாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்க. இந்தங்க சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. அப்படியே இதே மாதிரி நீங்களும் சேமியா இட்லி செஞ்சு இந்த எதுக்கு எப்படி சட்னி அரைச்சோன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சட்னி தான். கொத்தமல்லி, ஒரு கொட்டை புளி, கொஞ்சோல உப்பு, வேறு ஒன்றும் இல்லை, மிளகா வச்சு அரைச்சிருக்கோம். அதே மாதிரி இதில் வந்து தக்காளி சட்னி, தக்காளியை வதக்கி அரைச்சிருக்கோம். இது ரெண்டும் இதுக்கு சூப்பர் காம்பினேஷனுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வதக்கலையே கசப்புன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இது இப்படி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி நல்லா வேணும் வேணும் வச்சு வச்சு சாப்பிடுவீங்க. இதிலேருந்து நீங்கள் வதக்காமலே அரைப்பீங்க. அதனால் இதுலேயும் பாருங்கள், சேமியா இட்லி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. மேலும் மேலும் கேட்டுக்கிறேன், பெல் பட்டனை ஒத்திருங்க. அப்போ தான் நீங்கள் போடுற எல்லா இதுவும் ரெசிபியும் நீங்கள் அது பெல் பட்டன் ஒத்துனீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா ரெசிபியுமே உங்களுக்கு வந்து சேரும். எல்லாம் நாங்கள் யூஸ்ஃபுல்லானது தான் பண்ணியிருக்கோம். அதோட இப்போ எண்ணெய் வேறு தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். கொத்தமல்லி சட்னி, தேங்காய், தக்காளி சட்னி, சேமியா இட்லி. இந்த சேமியா இட்லி பார்த்துக்கோங்க. வெறும் சேமியா வச்சு தான் வச்சு செஞ்சுருக்கோம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள்.